மாத்திரை மருந்து எடுத்துக்கிறதுனா அது உண்மையிலே என்ன மாதிரி நிறைய வியூவர்ஸ்க்கு கஷ்டமா தான் இருக்கு.
கஷ்டம்.
மாத்திரை மருந்து எக்ஸசைஸ் எதுவுமே இல்லாம ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம்.
நம்ம உடலோட இயக்கத்திற்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது மூச்சு தான். ஸோ அந்த மூச்சை வந்து சரியா வச்சுக்கிட்டா மட்டும்தான் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இதில் தான் சித்த மருத்துவத்தில் இந்த அட்டாங்க யோகம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ 8 வகையான யோகம் அப்படின்னு சொல்லி, யோகம் அப்படின்னாலே ஒரு நல்வாழ்வுக்கான ஒரு அடையாளம். அதில் 8 வகையான யோகம் சொல்லியிருக்காங்க. ஸோ இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பிராணாயாமம் பற்றி தான். பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. இதற்கான நேரம் மூச்சு பயிற்சி, பிராணாயாமம் செய்வதற்கு.
வணக்கம் வியூவர்ஸ். நான் எங்கே இருக்கேன்னா சென்னை ஆதம்பாக்கம் தீக்ஷாலயம் சித்தா ஹெல்த் கேர்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். நிறைய பேர் வந்து டைம் இருக்கிறது இல்லை, எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு டைம் இல்லை, என்ன சாப்பிட்டா எது குணமாகும் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அதை ஒரு விஷயம், நேரம் இருக்கிறது இல்லை, யாருக்குமே வந்து நேரம் இல்லை. சில பேருக்கு மாத்திரை பிடிக்கிறது இல்லை, மாத்திரை மருந்து சாப்பிடவே நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. ஈவன் நானும் அதே தான். எனக்கு மாத்திரை மருந்துனாலே எனக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். எதுவுமே இல்லாம ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்தா எப்படி இருக்கும் நம்மளுக்கு? அதாவது மருந்து இல்லை, மாத்திரை இல்லை, எக்ஸசைஸ் இல்லை, எதுவுமே இல்லாம நமக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கிடைக்குதுன்னா வேற லெவல்ல. அந்த மாதிரி என்ன விஷயம் இருக்குன்னு நம்ம டாக்டர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? வணக்கம் மேம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் மேம்.
சொல்லுங்க.
இப்போ நிறைய பேர் வந்து மருந்து சாப்பிட, மாத்திரை சாப்பிட, எக்ஸசைஸ் பண்றதுக்கு யாருக்குமே முடியல மேம். நேரம் எக்ஸசைஸ் பண்ண நேரம் இல்லை. பாவம் எல்லாம் வந்து வேலை பார்க்குறாங்க, காலையில் எழுந்திரிச்சு போயிடுறாங்க, ஈவினிங் தான் வராங்க. முடிகிறவங்க எக்ஸசைஸ் பண்றாங்க, சில பேருக்கு எதுவுமே பண்ண முடியல. மாத்திரை மருந்து எடுத்துக்கிறதுனா அது உண்மையிலே என்ன மாதிரி நிறைய வியூவர்ஸ்க்கு கஷ்டமா தான் இருக்கு.
கஷ்டம்.
மாத்திரை மருந்து எக்ஸசைஸ் எதுவுமே இல்லாம ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுங்களேன்.
கண்டிப்பா சொல்லியிருக்காங்க மேம். என்னன்னு பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கு. சித்த மருத்துவத்துல மருத்துவமும் தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? வாழ்வியல் முறையை சித்தர்கள் சொல்லியிருக்காங்க, உணவு முறையை சொல்லியிருக்காங்க. இதுல முக்கியமான ஒரு விஷயம் சரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய மூச்சு. மூச்சு நம்ம எப்படிங்க விடுறோம்? அதாவது மூச்சை பற்றி சித்தர்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. நம்ம உடலோட இயக்கத்திற்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது மூச்சு தான். ஸோ அந்த மூச்சை வந்து சரியா வச்சுக்கிட்டா மட்டும்தான் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ நிறைய ரிஷிகள் பார்த்துருப்போம், முனிவர்கள் பார்த்துருப்போம், சித்தர்கள் எல்லாருமே ரொம்ப நாள் வந்து மாத கணக்குலயோ வருட கணக்குலயோ தியானத்துல இருப்பாங்க. மூச்சு மட்டுமே பிரதானமாக வச்சு தியானத்துல இருப்பாங்க. அப்போ நீர் இருக்காது, நீர் ஆகாரம் எதுவுமே எடுக்க மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி அந்த உடலோட இயக்கம் எப்படிங்க நடக்குது? இறையருளால பார்த்தோம்னா மூச்சு தான். மூச்சிலே நமக்கு தேவையான சக்திகள் நமக்கு கிடைக்குது. அந்த மூச்சை ஒழுங்குபடுத்திட்டா ஆயுள் நீட்டிக்கும் அப்படின்றது தான் சித்த மருத்துவத்தோட ஒரு அடிப்படையான விளக்கம்.
மூச்சு இழுத்து விடுறது அந்த அந்த அது வந்து நிறைய இந்த காலம் இல்லைல்ல, அது அந்த காலத்துலேருந்தே அந்த பயிற்சி இருக்கு.
இருக்கு.
அதனால என்ன நல்ல பலன்கள் கிடைக்கும், அது பண்ணா எப்படி யூஸ் ஆகும் மக்களுக்கு, அந்த மூச்சு இழுத்து விடுறதுனால எவ்வளோ நிறைய நல்ல பலன்கள்லாம் கிடைக்கும், கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
மூச்சை எப்படி சரி பண்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா மேம், ரொம்ப சிம்பிள். இப்போ நார்மலாக நீங்கள் மூச்சு விட்டுட்டு இருக்கீங்களா? இது கொஞ்சம் கவனிச்சு பாருங்களேன். அந்த மூச்சு நல்லா நம்ம டீப்பாக போதா இல்லையா அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இப்போ மூச்சை உள்ளே இழுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. நார்மலாக நம்ம இழுக்கிறது கிடையாது, ஷாலோ பிரீத் அப்படின்னு சொல்லுவோம். மேலோட்டமான ஒரு மூச்சு. இன்ஹேல் பண்ணுவோம், மூச்சை உள்ளே இழுப்போம், வெளியில விடுவோம், உள்ளே இழுப்போம், வெளியில விடுவோம். ஸோ இதோட அப்படியே வின்றும். ஆனால் நல்ல மூச்சு, ஆழ்ந்த மூச்சு எடுத்தால் மட்டும்தான் அதனுடைய ஆக்சிஜன் நம்ம உடலுக்குள்ளே போயிட்டு ரத்த செல்களில் எல்லாமே போயிட்டு நமக்கு ஒரு சக்தியை கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ ஆழ்ந்த ஒரு மூச்சுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இதில் தான் சித்த மருத்துவத்தில் இந்த அட்டாங்க யோகம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ 8 வகையான யோகம் அப்படின்னு சொல்லி, யோகம் அப்படின்னாலே ஒரு நல்வாழ்வுக்கான ஒரு அடையாளம். அதில் 8 வகையான யோகம் சொல்லியிருக்காங்க. ஸோ இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பிராணாயாமம் பற்றி தான். பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. சமாதி தான் கடைசி நிலை, இறைவன் அடையிறது. இந்த பிராணாயாமம், பிராணன் அப்படின்னா நம்மளுடைய மூச்சு காற்று, யாமம் அப்படின்னா அது ஒழுங்குபடுத்துவது. ஸோ இதற்கான விஷயங்கள் நிறையவே இருக்கு. சித்தர்கள் சொன்ன வழிமுறைப்படி நம்ம இந்த பிராணாயாம பயிற்சி, இந்த அட்டாங்க யோகம், அஷ்டாங்க யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த 8 வகையான யோகங்களில் இந்த பிராணாயாமத்தை நம்ம சரி பண்ணிடணும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம்னா நிறைய பேருக்கு இப்போ மழை காலம் வந்துருச்சு, குளிர்காலம் வருது, மூச்சு வந்து சரியாக விட முடியலைங்க. பேசும்போதே அப்படியே மூச்சு இழுத்து இழுத்து பேசுவாங்க, படபடப்பு வருது, பால்பிட்டேஷன் வருது. இதுக்கு எல்லாமே காரணம் நம்ம நுரையீரலை வலிமைப்படுத்துறது. அப்போ அந்த நுரையீரலை ஏன் நம்ம வந்து வலிமைப்படுத்தணும்? நுரையீரல் நம்ம நிறைய பார்ப்போம், பாடியில டீடாக்ஸ் பண்ணுறது எப்படி, குடலை சுத்தப்படுத்துவது எப்படி, கல்லீரலை வந்து பலப்படுத்தக்கூடிய விஷயங்கள் என்ன, இது எல்லாமே நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? அதே மாதிரி நுரையீரலை பலப்படுத்தணும். இந்த கொரோனா காலங்கள்லாம் பார்த்துருப்போம், ஆக்சிஜன் சேச்சுரேஷன் ரொம்ப குறைவாக இருக்குது, ஸோ லங் கெப்பாசிட்டி ரொம்ப குறைவாக இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? ஸோ அந்த டைம்ல இந்த லங் கெப்பாசிட்டிலாம் நமக்கு ஏங்க குறையணும்? அந்த மாதிரி இருக்கும்போது ரெகுலராக இந்த மூச்சு பயிற்சி தான் நமக்கு கை கொடுக்கும்னு சொல்லலாம். ஸோ இன்றைக்கி நிறைய பேருக்கு மைக்ரைன் இருக்குது, திடீர்னு எனக்கு வாதம் அதிகமான மாதிரியோ இல்லை பித்தம் அதிகமான மாதிரியோ இருக்குது அப்படின்னா உடலில் இந்த மூச்சு சரியாக இல்லாததுனால வரக்கூடியது தான். அப்போ பிராண சக்தியை நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணுங்கள், நம்ம உடலில் ஆரோக்கியமாக இருக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு செல்களுக்குமே பிராணன் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ இந்த பிராண சக்தியை எப்படி நம்ம செய்யலாம்னா, டெய்லி காலையில் ஒரு 10 நிமிடங்கள் இந்த பிராணாயாமம் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, எடுத்த உடனே நம்ம வந்து பிராணாயாமம் பண்ணுறேன், நாடி சுத்தி பண்ணுறேன் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. இதில் நிறைய வகைகள் இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஏற்ற மாதிரி. அதையும் நம்ம வந்து இந்த பேஷண்ட் நீங்கள் இது பண்ணலாம், இந்த பேஷண்ட் நீங்கள் இது பண்ணலான்ட்டு இந்த பிராணாயாம பயிற்சிகள்லேயே நிறைய வேரியேஷனும் நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். பேசிக்காக நம்ம என்ன பண்ணணும்னா, உட்கார்ந்து நல்ல ஒரு பத்மாசனத்தில் உட்கார்ந்து சிம்பிளாக நம்ம வந்து மூச்சை மட்டுமே நம்ம கவனிக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ மூச்சை மட்டுமே நல்லா உள்ளே இழுத்து வெளியில் விட்டு அந்த மூச்சை கவனிக்க கவனிக்க அதுக்கப்புறம் நமக்கு கான்சன்ட்ரேஷன் அதிகமாகும், மன அமைதி கிடைக்கும், மனம் வந்து ஒருநிலைப்படும். இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கும்போது அடுத்ததுதான் நமக்கு வந்து மருந்து அப்படின்றது ஒரு விஷயத்துக்கு தேவைப்படும். மருந்தே இல்லாமல் ஆரோக்கியமாக வாழணும்னா எளிமையாக இந்த பிராணனை நம்ம சரி செய்துட்டோம்னா உடல் மொத்தமுமே நமக்கு இயக்கம் வரும். நிறைய பேர் ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், தூக்கம் இல்லைங்க, இதனால எனக்கு வந்து நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய வருது, பிளட் ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகுது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறாங்கன்னா இந்த பிராணனை ஒழுங்குபடுத்தணும், மூச்சை ஒழுங்குபடுத்தி நம்ம ஆரோக்கியமாக வாழலாம். ஸ்டார்டிங்கில் ரொம்ப சிம்பிளாக மூச்சை உள்ளே இழுத்து வெளியிடுறது ஒரு 10 நிமிடங்களுக்கு இப்படி பண்ணிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பிராணனை ஒழுங்குபடுத்தக்கூடிய பிராணாயாமம் நம்ம செய்யலாம். எல்லோருமே இதை பழகிக்கலாம், ஆரோக்கியமாகவும் வாழலாம்.
மூச்சு பயிற்சி செய்கிறோம்ல மேம், அது எந்தெந்த நேரத்தில் செய்யலாம்? அது மட்டும் எனக்கு கொஞ்சம் கிளியராக சொல்லுங்கள். ஏன்னா சில பேருக்கு வந்து மார்னிங் டைம் இருக்கிறது இல்லை, ஈவினிங் டைம் இருக்கும், இல்லை ஈவினிங் டைம் இருக்காது, மார்னிங் டைம் இருக்கும். ஸோ எப்போ செஞ்சால் அது கரெக்டாக இருக்கும்னு கொஞ்சம் சொல்லுங்கள் மேம்.
இதற்கான நேரம் மூச்சு பயிற்சி பிராணாயாமம் செய்வதற்கு காலை நேரம் ரொம்ப சிறந்தது. நல்லா காலையில் எந்திரிச்சிட்டு ரிலாக்ஸ்டாக உட்காந்துட்டு ஒரு 10 நிமிடம் நம்ம ப்ரீத்தை மட்டும் ஃபஸ்ட்டு வாட்ச் பண்ணலாம். நல்லா டீப்பாக இன்ஹேல் பண்ணுறது, டீப்பாக எக்ஸ்ஹேல் பண்ணுறது, மூச்சை உள்ளிழுத்து வெளியில் விடுறது, இந்த மாதிரி 10 நிமிடங்கள் டெய்லி பண்ணலாம். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பிராணாயாம பயிற்சியை கொஞ்சம் கொஞ்சமாக அது கரெக்டாக எப்படி செய்யணுமோ, ஸோ பூரகம், ரேஷகம், கும்பகம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள், அந்த கும்பித்து இருக்கிறது, மூச்சை எவ்வளவு நேரம் உள்ளே அடக்கி வைக்கிறது, இந்த மாதிரி பயிற்சிகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். ஸோ முழுமையாக ஒரு பிராணாயாமம் செய்யும்போது உடல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும்.
pranayama வந்து நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் அது எப்படின்னு தெரியாமல் இருந்தது. அது அவ்வளோ அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க.
இது வந்து நடிகர் சிவகுமார் சொல்லியிருக்காரு. நான் கேட்டிருக்கேன் இல்ல மேம் இது?
கண்டிப்பா, கண்டிப்பா.
நிறைய நடிகர் சிவகுமார் வந்து இன்னைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 80 வயசு அவர் தாண்டிட்டாரு. இன்னும் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதை நீங்களும் இப்போ சொன்ன உடனே நிறைய பேர் மறந்துருப்பாங்க. அதை நீங்கள் சொன்னோன்னு இன்னும் ஞாபகம் வந்திருக்கும்.
கண்டிப்பா.
அது பண்ணால் எவ்வளோ ஒரு நல்ல பலன்கள் கிடைக்குதுங்கிறதுல அற்புதமாக சொல்லிட்டீங்க. Thank you ma'am.
Thank you.
Viewers எல்லாரும் வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்க. நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணுங்க, ஆரோக்கியமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். நிறைய பேருக்கு பிரச்சனைகள் எப்படி தீர்க்கறதுன்னு தெரிலனா நீங்கள் அழகாக அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு டாக்டர்கிட்ட வந்து கன்சல்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. வந்துட்டுருக்கீங்க நிறைய பேர், நிறைய பேர் குணமாயிட்டு இருக்கீங்க. இன்னும் மீதி பேர் வந்து இன்னும் எப்படி டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்குறதுன்னு நிறைய பேருக்கு தெரியலன்னா இந்த வீடியோவில் நம்பர் வரும். அதை நம்பர் எடுத்து நீங்கள் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி உங்களுடைய ஆன்மீக விஷயமா இருக்கட்டும், மருத்துவ விஷயமா இருக்கட்டும், இதனால எதனால இந்த கர்மா விஷயம், இதெல்லாம் வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கணுங்க. டாக்டரை வந்து பார்த்து அப்பாயின்மெண்ட் வாங்கி எல்லாரும் குணமாக, ஆரோக்கியமாக, சந்தோஷமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். Thank you.